ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போட ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்றாம் தேதி லார்ட்ஸ் மைதானத்தில் நடக்க போகுது. Australia வும் சவுத் ஆப்பிரிக்காவும் தான் இந்த ஃபைனலில் மோத போகிறாங்க. Australia வும் அவங்களுடைய பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடை அறிவிச்சிட்டாங்க. சவுத் ஆப்பிரிக்காவும் அவங்களுடைய பதினாறு பேர் கொண்ட ஸ்குவாடை அறிவிச்சிட்டாங்க. இதில் என்னடா இதில் பேச போகிற அப்படின்னு கேட்குறீங்கன்னா, சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு தமிழர் இடம் பெற்றிருக்கார். அவர் பேரு Senuran Muthusamy. South Africa டீம்ல என்னடா முத்துசாமி அப்படின்னு எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம். அவரோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் டெசடன்ட், நாகப்பட்டினத்தை பூர்வீகமாக கொண்டவர். ஒரு நாலாவது ஜென்ரேஷனா இப்போ சவுத் ஆப்பிரிக்கால அங்கே வாழ்ந்துட்டு இருக்காங்க. இது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலனி ஆட்சியில் வந்து பல தமிழர்கள் வந்து நாடு நாடாக வேலைகளுக்கு போயிருந்தாங்க, பண்ணை வேலைகளுக்கு போயிருந்தாங்க. அப்படி சேனுராம் முத்துசாமியோட முன்னோர்கள் வந்து வேலைக்கு போயிருக்காங்க சவுத் ஆப்பிரிக்கால. அங்கேயே ஒரு இடத்துல செட்டில் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி பல இந்திய வம்சாவளிகள் வந்து ஆடிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கேசவ் மகாராஜும் பார்த்தீங்கன்னா ஒரு இந்திய வம்சாவளி சவுத் ஆப்பிரிக்கால ஆடிட்டு இருக்காரு. அதே போல இந்த Senuran Muthusamy பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் டெபியூட் வந்து இந்தியாவில தான் பண்ணாரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்த டெஸ்ட் மேட்ச்ல இந்தியாவுக்கு எதிராக ஆடினாரு விசாகப்பட்டினத்துல இருக்கும்போது தான். அந்த விசாகப்பட்டினம் மேட்ச் அப்போ அவரை இன்டர்வியூ எடுப்பாங்களா, அப்படி எடுக்கும்போது நீங்க ஒரு தமிழ் டெசண்டன்ட் தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நான் வந்து தமிழ் டெசண்டன்ட் தான், நாகப்பட்டினம் தான் என்னோட சொந்த ஊர், நான் ரெண்டு முறை இந்தியாவுக்கு வந்துட்டேன், ஆனால் என்னோட சொந்த ஊருக்கு போக முடியலன்னு ரொம்பவே வருத்தப்படுறேன், இன்னமும் என்னோட சொந்தக்காரங்கெல்லாம் வந்து நாகப்பட்டினத்துல இருக்காங்க, கண்டிப்பா ஒரு நாள் நாகப்பட்டினத்தை போய் நல்லாவே சுத்தி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க கேட்ட கேள்வி வந்து உங்களுக்கு தமிழ் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு இவர் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா என்னுடைய சொந்தக்காரங்க எல்லாருமே இன்னமும் சவுத் ஆப்பிரிக்கால இருக்க என் சொந்தக்காரங்க பலர் வந்து தமிழ் பேசுறாங்க, அவங்கள்ட்ட நான் தமிழ் இப்போ கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டு வரேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. என்னதான் நான் தென்னாப்பிரிக்காக்காரனா இருந்தாலும் நாங்கள் வளர்றது வந்து ஒரு சவுத் இந்தியா கல்ச்சர்ல தான் ஃபுல்லாவே அங்கே வளர்ந்துகிட்டு இருக்கோம். நீங்கள் எங்கள் ஏரியாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தினசரி வந்து கோயிலுக்கு போவோம், யோகா பண்ணுவோம், இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு மாதிரி நமக்கு ஒரு மாதிரி கூஸ் பம்ஸாக இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படின்னா என்னதான் இருந்தாலும் நான் ஒரு தமிழன்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவர் அங்கே சொல்லிட்டு இருந்திருக்காரு. இந்த Senuran Muthusamy பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவருடைய அப்பாவோட அந்த ஸ்போர்ட்ஸ் லவ் வந்து அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கு. அதனால தான் வந்து அவர் Senuran Muthusamy வந்து கிரிக்கெட்ல வந்திருக்காரு. அவருடைய அந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்ல, அந்த டால்பின்ஸ்னு சொல்ல போற அந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்ல வந்து நல்லாவே அவர் பெர்ஃபார்ம் பண்ணதுனால தான் அவருக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் சான்ஸ் கிடைச்சிச்சு. இப்பயும் ரீசெண்டாக அவர் வந்து அந்த டொமஸ்டிக் கிரிக்கெட்ல நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ England ல நடக்கிற அந்த டெஸ்ட் வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு வந்து South Africa டீமால ஒன் ஆஃப் the ஸ்பின்னராக அனுப்பப்பட்டிருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேட்ஸ்மேனாகவும் நல்லாவே சிறந்து விளங்கியிருக்காரு. ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஆர்த்தடாக்ஸ் பவுலராகவுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போ அவர் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா South Africa டீமுக்கு சா விளையாட சான்ஸ் கிடைக்குமான்னு கேட்டால் நமக்கு தெரியாது, அது அவங்க தான் சொல்லணும். அன்னைக்கு அதாவது ஜூன் பதினொன்றாம் தேதி டீமை ரிவீல் பண்ணும்போது எல்லாருமே பொறுத்திருந்து பார்ப்போம் இவருக்கு நல்லா சான்ஸ் கிடைச்சு. ஏன்னா இப்போ இவர் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து இவர் டெபியூட் ஆகியிருந்தாலும் இவருக்கு அதிகமாக இன்டர்நேஷ்னலில் வந்து சான்சஸ் கிடைக்கல. இப்போதான் ரொம்ப வருஷம் கழிச்சு திரும்பி அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. Senuran Muthusamy வந்து கண்டிப்பாக ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாரு அப்படின்னு நம்புவோம்.